இருக்க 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 ரொம்ப கொட்டுதா? மாத்திரை மருந்து வேலை செய்யலையா? நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, முடிய சொன்னங்க. உங்களுக்கு பிஆர்பி ஹேர் சர்ஜரி பண்ண பயமா இருக்குங்களா? என்னது, மொத்தமா போயிருச்சா? புரியுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சைனா வரைக்கும் போக வேண்டியிருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் ஹேர் ஃபேருக்கு ஒரு சின்ன மேக் ஓவர் பண்ணிட்டு வந்துடுறேன். என்ன சொன்னீங்க? உனக்கு என்னப்பா தலையில முடி இருக்கு, என்ன வேணாலும் பேசுவியா? நீங்க வேறங்க, இங்கேயும் ஒன்றும் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க. சர்ஜரி கிடையாது, பெயின் கிடையாது, சைடு எஃபெக்ட் கிடையாது. ஒன்லி 30 மினிட்ஸ் ப்ரொசீஜர். அப்படி என்னதான்டா பண்ணுவீங்கன்னு நீங்க யோசிக்கலாம். சொல்றேன் கேளுங்க. நம்பர் 1, என்னோட பால்னஸ்க்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி எனக்குன்னு ஒரு ப்ராடக்ட்டை பர்சனலைஸ் பண்ணிக்கிட்டேன். நம்பர் 2, பர்சனலைஸ் பண்ண ப்ராடக்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு ஏற்ற ஹேர் ஸ்டைலில் செட் பண்ணிக்கிட்டேன். நம்பர் 3, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், அன்ஈஸியாக இருக்கும், நம்ம இதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா இது ஒரிஜினல் ஹியூமன் ஹேர் ப்ளஸ் பிரீத்தபிளாக இருக்கிறதுனால இதை பற்றி கவலைப்படவே எனக்கு அவசியம் இல்லை. முக்கியமாக இந்த ஹேரை வச்சுக்கிட்டு பைக் ஓட்டக்கூடாது, ஹெல்மெட் போடக்கூடாது, ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது, ஸ்விம்மிங் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களோட ஒரிஜினல் ஹேரை நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க, ட்ரீட் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா?